எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம், உத்தரகாண்டம் என ஏழு காண்டங்களை கொண்டுள்ளது. ஆனால் ராமாவதாரம் என்ற பெயரில் கம்பரால் இயற்றப்பட்ட kamparamayanam உத்தரகாண்டம் நீங்கலாக ஆறு காண்டங்களையும் நூற்றி பதினெட்டு படலங்களையும் உடையது. கம்பர் வடமொழி இராமாயணத்தை அப்படியே மொழிபெயர்க்காமல் தமிழ்நாட்டின் மரபுக்கு ஏற்றபடி சில இடங்களில் மாற்றம் அமைத்துள்ளார். அவர் வால்மீகி ராமாயணத்திலிருந்து மாறுபட்ட கருத்துக்கள் கூறியிருப்பதை எனது அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தமிழ் ஏழாம் கண்டமாகிய உத்தரகாண்டம் என்னும் பகுதியை கம்பரின் சமகாலத்தவராகிய vottakuthar இயற்றினார் என்பர். ராமர் பட்டாபிஷேகத்திற்கு பின்பு நடந்த நிகழ்வுகளை இக்காண்டம் கூறுகிறது. அதில் sampagan என்ற சூத்திரன் தவம் பற்றி ஒரு கதை உள்ளது. அதை இங்கு காண்போம். ஒரு நாள் ஒரு வயதான பிராமணர் ஒருவர் தமது பதினான்கு வயது மகன் எவ்வித எவ்வித காரணமும் இல்லாமல் இறந்தமைக்காக ராமர் தமது கடமையில் அலட்சியமாக இருக்கின்றார் என்று அரசவையில் குற்றம் சாட்டினார். இது குறித்து ராமர் ஆலோசனையில் ஈடுபட்டார். sampagan என்ற சுசூத்திரனுடைய கடுமையான தவமே பிராமண சிறுவனின் மரணத்திற்கு காரணம் என்று தெரிய வந்தது. அவனது தலை கீழே விழும்போது சிறுவன் மீண்டும் உயிர் தெழுவான் என்று நாரதரின் வாயிலாக தெரிந்து கொண்டார். சாம்பூகனை தேடி சென்ற ராமர் தனது நாட்டின் தென்பகுதியில் ஒரு பெரிய மலைக்கும் பெரிய ஏரிக்கும் அருகில் அவன் தனது தலையை கீழே தொங்கவிட்டவாறு கடுமையாக தவம் செய்வதைக் கண்டார். அவனை பற்றி அவனிடம் விசாரித்தார். உடனடியாக தமது உடைவாளால் அவனது தலையை கொய்தார். அப்போது விண்ணவர்கள் அற்புதம் அற்புதம் என்று பூமாரி பொழிந்தனர். மனம் நிறைவடைந்த தேவர்கள் ராமரிடம், எம்பெருமானே, நீங்கள் எமக்கு பேருதவி புரிந்தீர்கள். சிறப்பான இச்செயலால் இந்த சூத்திரன் அறநெறியை மீறி சொர்க்கத்தை அடைவதிலிருந்து காத்தீர்கள் என்று அறிவித்தனர். சூத்திரனின் தலை நிலத்தில் விழுந்த உடனேயே இறந்த குழந்தை மீண்டும் உயிர் பெற்று தனது பெற்றோருடன் இணைந்துவிட்டது. இக்கதையின்படி sampagan மனித உடல்களோடு சொர்க்கம் செல்வதின் பொருட்டும் வானுலக மங்கையருடன் ஆடிப்பாடும் நோக்கத்திற்காகவும் தவத்தை புரிந்ததாகவும் அதனாலேயே தண்டிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ampethkar, periyar போன்றோர்கள் சாம்பூகத்தை காரணம் காட்டி ராமன் கருணை அற்ற அரசன் என்கின்றனர். ravindranath thagur, மகாத்மா காந்தி ஆகியோர் இதனை இடைச்செருகல் என்று கூறியுள்ளனர். ramapiran வாழ்ந்தபோதே வால்மீகி இயற்றிய இராமாயணத்தில் உத்தரகாண்டம் என்ற ஒன்றே கிடையாது. ராமர் பட்டாபிஷேகம் வரையில் மட்டுமே வால்மீகி இயற்றினார். அதையே லவகுசர்களுக்கும் கற்றுவித்தார் என்று சொல்லப்படுகிறது. சூத்திரரான வால்மீகி இராமாயண காலத்திலேயே வாழ்ந்த போதும் தவமேற்றும் ரிஷியாக இருந்திருக்கிறார். இருந்தபோதும் ராமன் அவரை கண்டிக்கவோ தடுக்கவோ இல்லை என்பது இக்கத் இக்கதையை மறுப்போர் கூறும் கருத்தாகும். எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவரும் இடைச்செருகல்கள் குறித்து அப்போதே விவாதித்தவருமான ஸ்ரீ mathvachariyar உத்தரகாண்டத்தில் வரும் சம்பூகன் வதத்திற்கு விளக்கம் அளித்து உள்ளார் என்பதை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயம் சம்பூக வதம் இடைச்செருகல் அல்ல என்று தெரிய வருகிறது. pathmapuranam த்தில் கூட அவனது தவம் அசுரத்தனமானது என்று கூறப்பட்டு உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.